ஆ வரசா போ, கொண்டு போ. ஏய் பதுக்க வைங்களே, தூள் ஆயிடுச்சுன்னா துட்டு குறவாயிரும்ல.
மன்மத லீலையை வென்றாருண்டோ? ஓ. மனுஷனுக்கு பித்தோ வாந்தி பேதி எது வேணா வரலாம், வெளியே தெரியாம மறைச்சிடலாம். ஆனா நர ஒண்ணுதான் வந்துட்டா மறைக்கவே முடியறதில்ல. ஏய் சரசே,
இதோ வந்துட்டேங்க. ஐயோ, கோபக்கார மனுஷனாச்சே, என்ன சொல்ல போறாரோ.
என்ன ஆடி ஆசை வந்துட்டு இருக்க? வண்டி மே எடுத்து வந்தியா?
இந்தாங்க இந்தாங்க.
ஏய் எப்படியா இருக்கு?
ஜூ பாருங்க, ஜூ பாருங்க.
ஆ வயசான மாதிரி தெரியல.
தெரியலீங்க, சத்தியமா தெரியலீங்க, சத்தியமா தெரியலீங்க.
எதே ஆ என்ன கருப்படிச்சு மறைக்கிறானேன்னு பாக்குறியா? இதைத்தான் டவுன் பக்கத்துல டையுங்கிறானுங்க, நாம மையுங்கிறோம். ஆனா மொத்தத்துல ரெண்டுமே பொய்யே. என்னடே
சிரிச்சுனுங்க.
சாப்பாடு ரெடியா?
நேத்தே ரெடிங்க.
ஆ ஏத்தே ரெடியா? ஐயே ஏய் என்னடி சாப்பாடு கொண்டு வர சொன்னா சட்டி எடுத்து வரேன், பிச்சை எடுக்க சொல்றியா?
கம்மஞ்சோத்துல மோர் ஊத்தி கரைச்சு வச்சிருந்தேங்க, கடிச்சுக்கிறதுக்கு பச்சை மிளகாய்ங்க.
ஏன் அந்த ராஸ்கல் இன்னும் பழசருக்கு சாமான கொண்டு வரலையா?
இல்லைங்க,
ம் ச்சே, என்னடி இந்த வீச்சம் வீசுதே?
அதான் நேத்தே ரெடின்னு சொன்னேன் இல்ல நானு.
ஏண்டி பழைய கம்மங்கஞ்சியெல்லாம் குடிக்கிறதுக்கு உங்க வீட்டுல கட்டி கிடக்கிற எருமை மாடு நினைச்சிட்டேனே?
அத நான் எப்படிங்க சொல்றது, அத நான் எப்படிங்க சொல்றது?
இதே அட்டி ஏத்து பாத்தியா என்ன? மிதிச்சிருவேன். அத்தனை உத உதச்சேன், கண்ணுல ஒரு சொட்டு தண்ணி வருதா உனக்கு?
பழகி போச்சு, பழகி போச்சுன்னு.
என்ன
மகளே,
தம்பி, ஐயா, என் ராசா, என் தம்பி, எப்படியா இருக்க? சந்தைக்கு போய் அக்காளுக்கு சாமான் வாங்கி வந்தியா?
நல்லா இருக்க. ஆ
என்ன இப்படி கருத்து போயிட்ட? ஆத்தா நல்லா இருக்கா?
மகளே, நான் நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கு.
ஒன்னே இருக்கா? நீ வாய போத்து.
ஏய் ஆன மகன் போ.
சரிங்க சரிங்க சரிங்க.
அவன் அமெரிக்காவில இருந்து வந்தானா?
இல்லைங்க இல்லைங்க.
விட்டு ஆரத்தி எடுப்பு போல் இருக்க. யோ நீ இருக்கே வந்த தலைய பாரு, குருவி கூடு மாதிரி. விட்டா ஐம்பது குருவி குஞ்சு ஒரு குடும்பம் நடத்தும் போல் இருக்க.
மருமகனே, இது குருவி கூடு இல்ல, இங்க பாருங்க, சுருட்டு சுருட்டு கூடு.
பின்ன ஏன் செருப்பு எடுத்து உள்ள சொல்லிக்கிய?
வச்சு பார்த்து நுழையல.
அச்சே என்னையா அதெல்லாம்?
புளி மாமா, ஆ மிளகா அத்தை.
ஆ இதென்ன இதே
தட்டை பேர் மொச்ச பேர் குழம்பு வைக்க.
என்னையா விபூதி போட்ட மாதிரி எத்தனோண்டு வாங்கிட்டு வந்திருக்க?
அது வந்து தம்பிக்கு படிப்பு செலவுக்கு ஐநூறுரூவா பணம் அனுப்பிச்சேன். அதான் கொஞ்சம்.
அவன் படிச்சு கழிச்சு என்னடி பண்ண போறான்? வாங்கின பட்டத்தை மரத்தடியில் வச்சுட்டு மரம் ஏற போறான். ஏடே, நான் படிச்சனா?
எங்கீங்க?
ஆனா ஊருக்குள்ள நடந்து போனா எனக்கு என்ன மரியாதை? படிச்ச மரியாதை வருமா? மரியாதையெல்லாம் பொறப்புலயே வரணும். புரியுதா? சொல்ல அவனுக்கிட்ட. படிச்சானுங்களா கிழிச்சானுங்களா? போ சொல்லி அவன அந்த பக்கம் போயிட்டா மாப்பிள மாப்பிள என்ன மாப்பிள, நான் ஒரு வேடிக்கை சொன்னா போசுக்கு கிளம்பிட்டீங்க.
அவங்க அப்பவே போயிட்டாங்கல்ல.
கொண்டா கொண்டா நீ.
இல்ல இல்ல, அடுத்த வாரம் நிறைய சேர்த்து வாங்கிட்டு வரேன்.
அட இருக்கட்டும் மாப்பிள, கொஞ்சம் கூட குறைய இருந்தா என்னப்பா, காரம் கம்மியா சாப்பிட தெரியுது. கொடுங்க நீ.
விடுங்க மாமா. ஏய் எப்படில
மாப்பிள, எதுக்கு வேஸ்ட் மடிச்சு கட்டுறீங்க?
ஏயா குடிக்கிறது மாமியார் வீட்டு கஞ்சி, இதுல மப்பா. எங்க வீட்டுக்கு மாடு மேய்க்கிறதுக்கு நுழைஞ்ச கலவாணி தனம் பண்ணி எங்க அக்கா கையை பிடிச்சி கல்யாணத்தை பண்ணிவிட்ட.
ம் ஐயய்யா, ஏ
தம்பி, அன்னைக்கு போனதையா என் சந்தோஷம்.
எதுக்கு நீ அழுவுற? சுமாரு என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லை நினைச்சாரா? இதை பார், எங்க அக்காவை பத்தி இனிமே ஏதாவது ஏடக்கூடமா பேசினேன்
ஆ வாயை திறக்க மாட்டேன் மாப்பிள, வச்சுட்டேன்.
இந்த குசும்புக்கு ஒன்றும் குறைச்சல்.
ஐயா நிறுத்து, என்ன ஏன் முன்னாடியே அடிக்க போறேன்? ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க என் புருஷன் இல்ல.
ஆ புருஷனை விட்டு கொடுக்க மாட்டியா? இந்தா நல்லா சுட சுட வடிச்சு கொட்டு.
அது சரி, நெல்லரிசி வாங்கியாந்தியா?
எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், நல்லா தின்னு கொழுப்பு ஏறட்டும். சின்ன தம்பி வந்துட்டான்.
ஆ, என் மகன் வந்துட்டான். நிப்பாட்ட சொல்றா. டேய்
வா வா பாத்து வா.
டிரைவரை நிப்பாட்டுங்க.
நிறுத்து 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 நிறுத்து.
அட நிப்பாட்டப்பா, நிப்பாட்டு நிப்பாட்டு.
தம்பி தம்பி
அண்ணே, சித்தப்பா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கப்பா.
எப்படி பாருக்க?
நல்லா இருக்கண்ணே.
ஏ முகத்தை கூட முழுசா காட்டாம மூடிக்கிட்டு இருக்கிற.
வீரமணி, வீரமணி
என்ன இப்படி அடிச்சு போயிட்ட?
யாரு நானா?
ஐயா,
ரூபாலாம் அனுப்பிச்சிருந்தேன், ஒழுங்கா கிடைச்சதா?
நான் நல்லதானே இருக்கேன். நீ எப்பவுமே இப்படிதான் சொல்லுவ.
ஐயா பவுண்டராஜ், உன் கூட தானே என் மகனை டவுனுக்கு படிக்க அனுப்பிட்டியா? நீ மட்டும் வந்திருக்க, அவனை காணோம்.
ஏய் டாடி, இவ்வளவு பெரிய பாடி இங்க நிக்கிறது உன் கண்ணுக்கு தெரியல?
அட பேதில போவானே, பெத்த அப்ப நான் இங்க நிக்க, நீ என்ன பாக்காத போல நிக்க?
நிக்க வைக்க பிக்க வடக்க தெக்க என்ன வில்லேஜ் லாங்குவேஜ் பா இது?
ஏய் நீ கூட, நீ ஒண்ணும் எடுக்க வேணாம், கொண்டாங்க. குடு, நான் பாத்துக்கிறேன்.
வந்த உடனே how do you do son, how are you, how is the journey அப்படின்னு காதுல இங்கிலீஷ் தேன் பாயும்னு நினைச்சேன், பாய மாட்டேங்குதே. அது சரி, ஊர் பேரே சவக்காடு சுடுகாடு தானே வச்சிருக்கீங்க. இது என்னது டாப்ல, இது என்ன குப்பை கூட, இது என்ன ஹேர் ஸ்டைல்? எத்தனை வாட்டி லெட்டர் போட்ட இந்த தேன் கூட்டை கட் பண்ணு கட் பண்ணு. இத பாரு இத பாரு, வீதி கூட்டுற விளக்கு மாத்திர மூக்கு கடியில சொருகி வச்சுக்கிட்டு கேட்டா மீசைங்கிற. ஐயோ அண்ணே, இதெல்லாம் நீ கேக்குறது. அது சரி, இங்கேயே இப்படிதானே இருக்குது. இங்க வளர்ந்து கிடக்குது, அங்க மொத்தமா டிராக்டர் வச்சு உழுது வச்சிருக்காங்க. உண்மையான அழகான லேட்டஸ்ட் ஹேர் ஸ்டைல் எது தெரியுமா? இதான் இதான். ஐநூறு ரூபாய் கட்டிங், இருநூறு ரூபாய் டிப்ஸ்.
ஏன் டாடி இந்த குழு குறுக்குற? என்ன அப்பா
ஐயா ஐயா ஏன்ல அழுகுற?
உன்னை நிம்மதியா விட்டுட்டு பட்டணத்துக்கு போறது வருத்தமா இருக்குப்பா.
நீ எங்கெல்லாம் போற? டவுனுக்கு படிக்கத்தானே போற?
ஐ சரி ஐ சரி.
அழாதல.
எப்பா டூரிங் டாக்கீஸ்ல பிட்டு படம் போடுறாங்கல்ல, அத போய் பார்த்துட்டு போலீஸ்ல மாட்டிக்காதப்பா.
மாட்ட மாட்டப்பா.
அப்புறம் தண்ணி அடிச்சுட்டு அம்மாவை போட்டு அடிக்காதப்பா.
சரிப்பா.
அம்மா அடிச்சுட்டு அப்புறமா போய் தண்ணியை போட்டுக்கப்பா.
அப்படி செய்யறப்பா. ஐயா டவுனுக்கு படிக்க போற, அங்க இருக்கிறவங்க எல்லாம் கெடுத்து விடுவாங்களாம். அவன் சொல்லுதான் இவன் சொல்லுதான்னு நம்ம பரம்பரை குடுமையை எடுத்துறாத பார்த்தா இவன் குத்த பயிரு.
இல்லப்பா இல்லப்பா வரட்டு பாப்பா.
ஐயா இங்க வாய்யா.
எனக்கு ஒரு வாட்டி
ஏழையெல்லாம் அந்த கல்லு கூவ அப்படிலாம் வளர்த்த நம்ம பரம்பரை குடிமை எங்கல?
சாப், உனக்கு ஒரு பிளாஷ்பேக் இருந்தா எனக்கு ஒரு பிளாஷ்பேக் இருக்காதா? உன் பிளாஷ்பேக்க கேட்டேன்ல, இப்ப என் பிளாஷ்பேக் நீ கேளு.
இன்னைக்கு எக்ஸாம் ஈஸியா இருக்கும்னு நினைச்சா ரொம்ப டஃப்பா இருக்கும் போல இருக்கேடா.
விட்டு கூட அடிக்க முடியாது போல இருக்கு மச்சான்.
ஆமா, இந்த எக்ஸாம் நேரம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா. அட ஆமாடா மச்சான், ஃபிகருக்கு ஷூ எல்லாம் கழட்டி பாக்குறானாடா, விட்டு கிட்டு உள்ள வச்சு கொண்டு வராங்களோ என்னமோன்னு. விட்டு எப்படி கொண்டு வரனே தெரியலையேடா.
A plus B the whole square is equal to A square plus B square minus two A B.
ah,
ஏ Veeramani, இங்க வாடா.
என்னங்கள போங்கல, உங்களோட எல்லாம் சேரக்கூடாதுல. வெள்ளை பீடி பிடிக்கிற பசங்களா சேர்ந்தா நான் படிச்சு வச்சதெல்லாம் மறந்துடுவேன்னு எங்க ஐயா சொல்லியிருக்காருல.
படிச்செல்லாம் எங்கடா வச்சிருக்க?
ஆ, இங்கதான் வச்சிருக்கேன், வேற எங்கனா வைப்பாங்க?
நாங்களும் அங்கதான் வைக்கணும். திரும்ப
திரும்பிட்டேன்.
இந்த வண்டி நல்லா இருக்கா பாரு.
ஏன்னா திருட்டு வண்டியா? எங்க இருக்கிற வண்டிங்க?
ஆமாடா.
ஏன்னா ஏன் சீட்டை நக்க விடுதீங்க? ஏன்னா என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிய மேல? ஏன்னா சொல்லி தொலைங்களே செத்த சவங்களா. எப்பா அப்படி என் குடுமையில இருந்து பிட்டு அடிச்சவனெல்லாம் பாஸ் ஆயிட்டான். ஆனா குடுமி வச்ச நான் ஃபெயில் ஆயிட்டேன். அதனாலதான் நான் ஏன் சொல்றேன், இந்த குப்பையை கழட்டி தூரத்துக்கு போடு, இந்த ரெண்டு விளக்கு மாத்தையும் கழட்டி வீதியில போடு.
தெய்வ குத்தமாச்சிலே.
ஆ, தெய்வ குத்தம். நீ குசும பண்ணிட்டு தெய்வத்தை சொல்லு.
இல்ல தம்பி, பொறுத்தால உட்காரல.
அண்ணன் பின்னால உட்கார சொல்றாரு.
பின்னாடி பிடிக்கலன்னா முன்னாடி உட்காரு.
டேய், வீட்டுக்கு போனா ரெண்டு நாளைக்கு வெளியே வர முடியாது.
ம்,
நாகமணி அண்ணன் கூட வருவான் பார்த்து வரல. டேய், நான் எப்படியாவது அவளை பார்க்கணும்டா.
இப்ப பாரு,
போய் பாருடா. எல்லாம் இன்னும் ஏறல.
அந்த ஏறியாச்சு.
இதோ ஏறிட்டானே.
முன்னாடி வாடா. தம்பி ஏறி உட்காந்துட்டாரு, நீங்க திரும்பி பார்க்காம போங்க.
ஆ
டேய், என்னடா இது?
ஆமா, பின்ன உன் ஆளை நீ பார்க்க வேண்டாமா?
எந்திரிடா. இங்கதானே இருப்பான், காணுமே.
நீ லெப்ட்ல பாரு, நான் ரைட்ல பாக்குறேன்.
டேய் நில்லுடா, நானும் வரேன்.
சரி வா. வீரப்பனை கூட கண்டுபிடிச்சிடலாம் போல இருக்கு, இவளை கண்டுபிடிக்க முடியலையே. ஒரு ஐடியா, நல்ல உயரமான இடத்துல இருந்து எக்கோ கொடுத்து நான் கூப்பிட்டு பாக்குறேன் பாரு. நாகமணி, நாகமணி,
ஏய் நாகமணி, சீக்கிரம் தண்ணி எடுத்துட்டு வாடி.
ஆஹா, டேய் நம்ம நாகமணியாடா இது.
சீக்கிரம் வாங்கடி. இன்னைக்கு
டேய் என்னடா அதுக்குள்ள ஃப்ரீஸ் ஆயிட்டானே.
என்ன பண்ண?
சரி டீசெண்டா ஒதுங்கிக்கலாம்.
வாடி, குடிச்சிட்டு போலாம். பவுன்ராசு, பவுன்ராசு,
பவுன்ராசு, என்ன அப்படியே பார்த்துட்டு நின்னுட்டு இருக்க? அடேங்க அப்பா, ஆளும் மீசையும் நிறமும் அப்படியே வெள்ளைக்காரர் மாதிரி ஆயிட்ட.
அவன் சொன்னது கரெக்டா. இவளும் அவன் மேல ஒரு மூடாத்தான் இருக்கிறா.
அது சரி, ஊர்ல இருந்து எப்ப வந்த?
இப்பதான் வந்தேன் நாகமணி. வீட்டு கூட போல, நேர உன்னை பார்க்கத்தான் வந்தேன்.
அடாடாடாடா, இவனும் பக்குவமா தான் ஆரம்பிக்கிறான். ஏது போற போக்க பார்த்தா வீட்டுக்கே பிள்ளை குட்டிகளோட வந்து சேருவாங்க போல இருக்கு. எலை ஓசிலியா மேட்னி காட்டிடாதீங்கடா, இங்க ஒருத்தன் நிக்கிறான்டா.
நீ நல்லா இருக்கியா நாகமணி?
நான் எப்படி இருக்கேன் நீயே பார்த்து சொல்ல.
அழகாதான் இருக்க.
ஆ, ஊமை மாதிரி இருந்தா இப்படி பூந்து விளையாடுறானே. நம்மளும் காலேஜ்ல படிச்சோம், என்ன பிரயோஜனம்? நம்ம கிட்ட வர்றவளுக்கெல்லாம் ஒன் ஹவருக்கு ஐநூறு ரூபால கேக்குறாளுங்க. ஏதோ எதுவும் வாங்காம தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயம்டாப்பா.
ஆமா, அப்ப நீ நீ என்ன ஞாபகம் வச்சுட்டு இருக்கியா?
மறக்கவா முடியும்? சின்ன வயசுல நாம ரெண்டு பேரும் ஒன்னாவே இருந்திருக்கோம். ஆ, அப்பெல்லாம் நீ எனக்கு என்னெல்லாம் வாங்கி கொடுத்திருக்க? பஞ்சு மிட்டாய் வாங்கி கொடுத்த, முறுக்கு வாங்கி கொடுத்த, ஜவ்வு மிட்டாய் வாங்கி கொடுத்த, அப்புறம் அச்சு வெல்லம் வாங்கி கொடுத்த. இதெல்லாம் வாங்கி கொடுத்த உன்னை நான் மறக்க முடியுமா? அது சரி, இப்ப ஊர்ல இருந்து எனக்கு என்ன வாங்கிட்டு வந்த?
ஐயையே, வாட்ச் வாங்கிட்டு வந்தியா, நெக்லஸ் வாங்கிட்டு வந்தியான்னு கேப்பான்னு பார்த்தா பஞ்சு மிட்டாய், அச்சு வெல்லம், முறுக்கா. இது ஏதோ பெட்டிக்கடை ரேஞ்ச் மாதிரி தெரியுதே, லவ் மாதிரி தெரியலையே.
என்னது, ஒண்ணுமே வாங்கிட்டு வரலையா?
இல்ல நாகமணி, நான் வந்த அவசரத்துல.
உங்ககிட்ட பேச மாட்டேன், போடா.
நாகமணி!
ஐயோ ஐயோ, எப்படிடா இப்படி டிசைன் டிசைனா கட்டுறீங்க? பார்க்க போனவன் ஒருத்தன், அவன் இங்க பதுமானமா நின்னுகிட்டு இருக்கிறான். கூட துணைக்கு போனவன் இப்படி கட்டி வச்சு கும்முறீங்களே, நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்களா? கிராமத்துல தூண் வச்சு வீடு கட்டுறது இதுக்குத்தானா? இந்த நாட்டுல தியாகிகளுக்கு கிடைக்கிற மரியாதை இதுதானாடா?
என்ன ஏஜ் என் தம்பி எங்கல கூட்டு போன? சொல்லல.
நான் எங்க கூட்டு போனேன்? அவன் தான் என்னைய கூட்டு போனான்.
ஓஹோ, எங்க கூட்டு போனார் அவரு?
அதை சொன்னா உதப்பான்.
இப்ப சொல்லல, நான் உன்னை உதப்பேன்.
பிக் மம்மி, பெரியாத்தான் இங்கிலீஷ்ல சொன்னேன்.
பிக் மம்மின்னா
அப்பா டாடி டாடி.
ஏல, நான் எங்களை தாடி வச்சிருக்கேன், மீசில வச்சிருக்கேன்.
ஐயோ
சின்னையா, என்ன பாத்துட்டு சும்மா நிக்க? இவன் என்ன பண்ணலாம்?
எப்ப இவன் குடுமி எடுத்தானோ இவன் எனக்கு மகனும் இல்ல அப்பனும் இல்ல.
இப்பயே ஊருக்குள்ள அப்படிதான் பேசிக்கிறாங்க.
என்னன்னு
நீ வேற மாதிரி இருக்கியா, நான் வேற மாதிரி இருக்கணும்.
ஏய், எழுத்து எழுத்து பேசிட்டு பெரிய
ஆத்தா அவுத்து விட சொல்லு. ஆத்தா
ஐயா, என்னய்யா ஊர்ல இருந்து வந்தது வராதமா புள்ளைய போய் கட்டி வச்சுக்கிட்டு நீ போங்கிட்டு.
போ சொல்றல போ.
குத்தணும்.
அம்மா, ஐயோ வலிக்கிறேன். நீ விடுன, நான் தேய்ச்சுக்கிறேன்.
ஏய், நீ சும்மா இல்ல, நான் தேய்க்கிற மாதிரி இருக்குமா?
ஆமா, அண்ணன் அதுல டிகிரி வாங்கியிருக்காருல.
ஆமா, அவன் பழையபடி காலேஜுக்கு போற வரைக்கும் அவனை கவனிக்கத்தான் உனக்கு நேரம் சரியா இருக்கும்.
அப்புறம் என்ன தா, தம்பியை கவனிக்கிற எனக்கு என்ன வேலை? ஆமா, அடுப்புல எலும்பு போட்டாச்சா?
வெந்துகிட்டு இருக்கு.
ஆ, குளிச்சவனே தம்பி முதல்ல சூப்பு தான் குடிக்கணும்.
பிக் பிரதர், இந்த எலும்பு நீங்களே, அது ஆட்டு எலும்பா இல்ல மனுஷ எலும்பா?
ஆ? ஏன் கேக்குற?
இல்ல இந்த இழுவை இழுக்கிறீங்களே, உள்ள இருந்து ரெண்டு எலும்ப உருவி சூப்புல போட்டீங்களான்னு நினைச்சேன்.
ஏய், முதல்ல ஆத்தாட சொல்லி ஓ எலும்பு தான் சூப்பு வைக்க சொல்லு.
எதுக்கு பிரதர் சின்ன மேட்டர்லாம் பெருசு பண்றீங்க?
போல.
அத்தா சாம்பிராணி கொண்டாத்தா.
இதெல்லாம் நான் செய்யற வேலையா?
இதெல்லாம் சின்ன பிள்ளை நான் தான் பண்ணிட்டு இருக்கேன், நீயா பண்ற?
சரி சரி, போடு போடு.
கொண்டா. ஆ போதும், நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
இனிமே அவனுக்கு பொஞ்சாதியே தேவையில்லை.
நல்லா கொசுவுக்கு மருந்து அடிச்ச மாதிரி அடிங்க.
ஏய்
இல்ல இல்ல, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த டி ஷர்ட்டையும் கழட்டிட்டா அப்படியே அக்குல ஜான்சன் பேபி பவுடரை போட்டு வாயில ஃபீடிங் பாட்டில மாட்டி இப்படி ஒரு தொட்டில கட்டி அமுக்குனீங்கன்னா அவன் பாட்டு கையை கால ஆட்டிட்டு கிடப்பான்.
ஆ சின்னி,
நீங்க உழுதா உழுதா ஒரு பாட்டு பாடினீங்கன்னா தூங்கிடுவான்.
இல்லை நீ இன்னைக்கு உதப்படாம போக மாட்டேன்னு நினைக்கேன்.
இந்த வீட்டுல ஒரு தர்ம நியாயம் சொல்ல முடியல.
ஆத்தா தம்பிக்கு பசி எடுக்குது, சோத்து எடுத்து வை.
போட்டாச்சியா? தம்பி தம்பின்னு தம்பியவே நினைச்சுக்கிட்டு சரியா கூட சாப்பிட மாட்டேங்க. இன்னைக்காவது வகு நிறைய சாப்பிடு. இல்ல அண்ணன் இல எதுக்குல பாக்க?
இல்ல ஒரு வாரத்துக்கு சேர்த்து ஹோல்சேலா சாப்பிட்டுவார் போல இருக்க அண்ணே.
ம் இந்த சோறு கறி குழம்புக்கு மட்டும், இன்னும் குடல் குழம்பு இருக்குது, ரசம் இருக்குது.
அதெல்லாம் லாரியில வருதா?
அது மட்டும் இல்ல, ஆத்தா எனக்காண்டி கட்டி தயிர் எடுத்து வச்சிருக்கு, அதுக்கு தனியா பழையது வருது.
ம், வயிறா இல்ல செங்கச்சூளையா?
வாய மூடல படுவா. திங்கிற புள்ளைய பார்த்து கண்ணு வைக்க.
உன்ன மாதிரி ஊர் சுத்தி பயவில்ல நினைச்சியா? நாங்கெல்லாம் வயிறு நிறைய சாப்பிடணும், வஞ்சனம் இல்லாம உழைக்கணும்.
ஆஹா, அருமையான பாலிசி. Keep it up. இந்தியாவில ஏன் உணவு பஞ்சம் வராது?
பாத்து பாத்து பாத்து.
அக்கா
சாப்பிடுறீங்களா? என்னடி ஏன் பக்கத்துல உட்கார்றவ? போய் குழம்பு எடுத்தா. தம்பி அந்த கூப்பிடுதான் பாரு, என்னன்னு கேளு.
ஏலா சாப்பிடும் போதாவது சித்த சும்மா இருக்க மாட்டியா?
சோறு திருடுறான்ப்பா இவன். இவன் தான்.
கோட்டசாமி சோத்துக்குள்ள ஏதாவது வச்சிருச்சு.
ஒண்ணு இல்ல தம்பி, ஒண்ணு இல்ல.
இல்ல நான் பார்த்தேன்.
என்னது?
முட்டை தானேயா?
ஏன் உன் புருஷன் ஏற்கனவே நம்ம வீட்டு சொத்துன்னு நமக்கே வக்கீல்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த லட்சத்துல இது வேறயா? ஒண்ணு வேணா எடுத்துட்டு போ.
ஐயா விடியா, அவ என்னமோ தம்பிக்கு ஆசையா முட்டை வச்சு கொண்டாந்துருக்கா. அவளுக்கும் கூட பிறந்த பாசம் இருக்கும்ல.
சின்னியா, தம்பி சாப்பிட்டதுக்கு பிறகு தான் எல்லாரும் சாப்பிடணும்.
இல்ல அவளை ஏன் பாக்க, சாப்பிடு.
டேய், என்ன கோழி கொத்துற மாதிரி கொத்திக்கிட்டு இருக்கிற? இப்படி சாப்பிட்டா உடம்புல எப்படி தெம்பு இருக்கும்? எப்படி படிப்ப நீ? இந்த பார் எப்படி சாப்பிடுறதுன்னு இப்ப நான் சொல்லித்தரேன் பார். ம், இப்படிதான் சாப்பிடணும்.
ம் விளங்கிரும்.
எலும்பு எப்படி கடிக்கணும் தெரியுமா?
கோட்டசாமி நான் பெரிய மனுஷன் கொடுத்துருப்பா.
இப்படித்தான் எலும்பு கடிக்கணும். அண்ணன் ஊட்டி விடுத, சாப்பிடு போ, சாப்பிடு.
பிரதர், உங்க லக்கேஜ் அப்படியே இருக்குதே.
அப்படித்தான். நான் இன்னும் சாப்பிடவே ஆரம்பிக்கலவா.
ஐயா
தம்பி எப்படி சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓஹோ,
இதான் மிச்சம்.
ஆமா, நீ சாப்பிடல?
வெறும் இலைய எவையா திம்பா?
போதும்ண்ணே, போதும்.
சாப்பிடு, என்ன கேளு, சாப்பிடு சாப்பிடு.
நீ நீ சாப்பிடு, நீ சாப்பிடுண்ணே.
ஆமா, அவனை எங்களே காணா.
அவன் புத்திசாலி, இலையோட எஸ்கேப் ஆயிட்டான்.
சரி, அவரு போட்டும். தம்பி, ராத்திரிக்கு என்ன வேணும்? ஆயிரம் மணி குழம்பு வைக்க சொல்லவா?
ஐர மீன்லாம் இந்த ஃபேமிலிக்கு பத்தாது, பெரிய எருவு மாடா அடிங்க.
இல்ல எலும்பி போல. கொஞ்ச நேரம் தம்பி நிம்மதியா சாப்பிட வர்றானா? நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
இல்ல பெரியவனே, ஏமல வண்டி நீக்கி
போய் சித்தப்பு என் கோட்டைசாமி ஜனங்களை கூட்டு வந்து வழிமறிச்சு நிக்கான். கள்ளு வண்டி கொண்டு போக விட மாட்டான்னு நினைக்கேன்.
ஏமல வழியை மறிச்சு முறுக்கி நிக்க?
கருப்பட்டி காய்ச்ச வேண்டிய சரக்கை பதுக்கி வச்சு இப்படி கெட்டு போன கல்ல களவாணித்தனமா கொண்டு போய் விற்கேன்னு சொன்னானுவ, அதுக்காண்டி தான் வழி மறிச்சு நிக்கேன்.
பதினிய காய்ச்சி கருப்பட்டியா விக்கிய ஒரு கிலோவுக்கு என்னால விலை?
பதினஞ்சு ரூபா தரதான்.
ஒரு லிட்டர் கல்லுக்கு முப்பது ரூபா தாராமல. இங்க பார், ஏன் மரம் ஏன் கல்லு என்ன என்ன நட்டத்துக்கு வியாபாரம் பார்க்க சொல்லுத?
மரம் வேணா உங்களுதா இருக்கலாம், ஒசரத்தை பார்க்காம உசுரை கொடுத்து ஒசக்க ஏறி கீழே இறக்குறது இவனுவ. ராவு பகலா கஷ்டப்படுதான், கால் வைத்து கஞ்சிக்கு கதி இருக்கா? அவளை ஏன் ஒன்றத்துக்கு குடிசை இருக்கா, உடுத்துறதுக்கு துணி இருக்கா? இல்லாட்டி இவனுக்கு காஞ்சி போன தலையில தேக்க என்னையாவது இருக்குதா? காக்காசு அரக்காசு கொடுத்து இவங்களை ஏமாத்தி விட்டு கள்ள மார்க்கெட்ல கொண்டு போய் உங்க இஷ்டத்துக்கு விலையாத்தி விப்பீங்க. பார்த்து நாங்க சும்மா இருக்கணுமா? கோட்டைசாமி இருக்க வரைக்கும் அது நடக்காது. இவனுங்களுக்கு ஒரு வழியை சொல்லிவிட்டு இங்க இருந்து புறப்படுங்க.
போய் இவன் இந்த பயவழிகளை காப்பாத்தக்காண்டியே இப்படி பேசல.
ம்,
முந்தி நீங்க அவங்க அப்பனை வெட்டினெல்லாம் அதுக்கு பழி வாங்கக்காண்டி தான் இப்படி பேசுறான். இவனை இப்படியே விட்டு வச்சீங்கன்னு வைங்க, நம்மளை காலி பண்ணி விடுவான்.
டேய், அறிவு கட்டு. உங்க ஐயா எங்க ஐயாவும் கூட பிறந்த அண்ணன் தம்பில, உங்க ஆத்தால எங்க ஆத்தால கூட பிறந்த அக்கா தங்கச்சி. எப்படி பார்த்தாலும் நம்ம ரெண்டு பேர்த்த உடம்புல ஒரே ரத்தம் நம்மள ஓடுது. ஏமல பிரிச்சு பேசுத? நியாயத்தை கேட்டா சண்டைக்கு வர்றீங்க.
இப்ப என்னால சொல்லுத?
வண்டியில இருக்கிறதெல்லாம் கெட்டு போன கல்லு, அதை சனங்க குடிச்சா உசுருக்கு ஆபத்து. அப்படியே தூக்கி உடைச்சு போட்டுட்டு இனிமே பதனி இறக்கி கருப்பட்டி காய்ச்சி தான் விற்கணும்.
இல்லைன்னா
போலீஸுக்கு தகவல் கொடுத்துருக்கேன். கவர்மெண்ட்டுக்கு தெரியாம கல் இறக்கின குத்தத்துக்கு உள்ள போகணும். பரவாயில்லையா?
நாதாரி பயமக்கா, வெக்கமா இல்ல? பெத்த தகப்பன போலீஸ்ல ஒப்படைச்சிட்டு நீங்க மட்டும் எதுக்குல உசுரோட வந்து நிக்கீங்க? அவன் தலையை சீவி அங்கேயே போச்சுட்டு வந்திருந்தீங்கன்னா நீங்க ஏன் மக்கா? உங்க அப்பனுக்கு தான் முந்தாணி விரிச்சு உங்களை எல்லாம் பெத்த நானு எனக்கே சந்தேகமா இருக்குல்ல.
எலே, என் குடும்பத்தை வீதிக்கு கொண்டு வந்தானே, அதே மாதிரி அவன் குடும்பத்தை வீதிக்கு கொண்டு வரணும். என் புருஷனை ஜெயிலுக்கு அனுப்பினானே, அவனை கருவறுக்கணும். அதை என் கண்ணார பார்க்கணும். அப்பதான்ல நீங்க ஆம்பளை.